மகாபெரியவாச்சரணம். இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான அடையாளம் நம்ம கொடுக்குறோம். அப்படி அடையாளங்கள் கொடுக்கும் பொழுது அவைகளுக்குன்னு ஒரு தனித்துவமான அர்த்தம் இருக்கு இல்லையா? அந்த தத்துவம் இருக்கு. அது இன்னும் இந்த காலத்துல நிறைய குழந்தைங்களுக்கு அது புரியாது. அதை கேலியாகவும் பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படி கேலியாக பேசினாலும் அதையும் நாம் பொறுத்து கொண்டு அதையும் ஹிதமாக அவர்களுக்கு நல்ல விதமாக இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அப்படித்தான் ஒரு உபன்யாசகர் என்ன பண்றாரு அப்படின்னு ஒரு உபன்யாசம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி உபன்யாசம் பண்ணும் பொழுது அன்னைக்கு யாரை பத்தி சொல்றாரு அப்படின்னா, பார்வதி சிவபெருமான் அவர்களுடைய திருக்கல்யாணம் நடக்குது இல்லையா, அந்த திருக்கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கார். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு என்ன கேட்கிறாரு அப்படின்னா, பார்வதி ஏன் சிவபெருமான மணந்தார் அப்படின்னு கேட்கிறாரு. அவர் எவ்வளவு பெரிய தத்துவம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்வதற்காக, மக்களுக்கு இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய கேள்வியை கேட்டார். அப்ப அங்க ஒரு குறும்புக்கார ஒரு பையன் இருந்தானா. அந்த குறும்பு இருக்கக்கூடிய இடத்துல ஞானமும் இருக்கும் இல்லையா? அந்த குறும்புக்கார பையன் என்ன பண்ணிட்டான், அந்த ஞானத்தை மறந்துட்டு இவ்வளோ நேரம் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கான ஒரு சின்ன பையனை உட்கார வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் உட்கார வச்சா எவ்வளோ கஷ்டப்படுவார் இல்லையா? அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வத்தை குழந்தைங்ககிட்டையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உபன்யாசத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, இதுதான் நமக்கு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாராம். உபன்யாசருக்கா ரொம்ப சந்தோஷம். ஆகா, ஒரு சின்ன பையன் அவனுக்கு எவ்வளோ பெரிய ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவை பார்த்து ரொம்ப பெருமையா அப்படி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பெருமை தாங்கலைங்க. சரி, அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு பார்ப்போமா? ஒரே ஒரு பதில். அந்த பதிலை கேட்டோன்னே எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டாங்க. அந்த உபன்யாசகர் அது எப்படி சமாளிக்கிறார், அதுதான் இங்கே நம்ம பார்க்க போறோம். இப்போ சிவபெருமான் துணிகள் உடுப்பது கிடையாது. அதனால அவங்களுக்கு துவைக்கிற வேலை இல்லைங்க, ரொம்ப குறைச்சல். எப்பவுமே தலையில சந்திரன் இருக்கார், வெளிச்சமா இருக்கும். அப்ப அதனால ஈபி பில்லும் வராது. அது மட்டும் கிடையாது, ஜடாமுடியில கங்கை நதி கொட்டிக்கிட்டே இருக்கு. அப்ப மோட்ரு போட்டு டேங்கில் தண்ணி ஏற்ற வேணாம். சிவன் பச்சை காய்கறி சாப்பிட்றாரு. அப்ப சமைச்சு சமைச்சு அப்படியே டயர்டாக வேணாம். அது மட்டும் இல்லை, முக்கியமா சிவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. அப்ப மாமியார் தொல்லை இல்லைன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் என்னடா இவ்வளோ பெரிய உபன்யாசர் கேட்கறதுக்கு இந்த பையன் இப்படி சொல்லிட்டானே. அவங்க அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமை. வந்திருக்கவர் எவ்வளோ பெரிய உபன்யாசகர், அவர்கிட்ட இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு கோபம் அப்படியே ஜுப்புன்னு ஏறுது. அப்போ உபன்யாசகர் சொன்னாரு, ஆஹா, இவர் எவ்வளவு பெரிய தத்துவத்தை இந்த பையன் எவ்வளவு அழகா வேற விதமா சொல்லியிருக்காரு, அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி என்ன சொன்னாரு, இப்படி சொன்னதை கேலியா சொன்னதை இவர் என்ன சொல்றாருன்னு புரியலையே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
இப்போ உபன்யாசர் சொன்னார். முதல்ல என்ன சொன்னாரு? சிவபெருமான் துணிகள் உடுப்பதில்லை, அதனால துவைக்கும் வேலை குறைவுன்னு சொன்னாரு. இந்த துணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணிக்கடைக்கு போனாலே எப்பவுமே கூட்டம் தாங்க. இந்த துணிகள் வாங்கணும் அப்படின்னா விதவிதமா உடுத்திக்கணும், விதவிதமா அலங்காரம் பண்ணிக்கணும். இது எல்லாம் எதை காமிக்குதுங்க? ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அப்ப சிவபெருமானுக்கு ஆசைகள் குறைவு. அப்ப அவங்கள கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பார்வதிக்கு எப்படி குணம் இருந்துச்சா, இந்த ஆசைகள் அதிகமா இல்லாதவங்களா தான் இருந்தாங்களாம். அதனால தான் அந்த அர்த்தநாரீஸ்வர வடிவத்தையே எடுத்தாங்களாம். வேற யாராவது இருந்தா இப்படி இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து அர்த்தநாரீஸ்வர வடிவம் வருமா? எவ்வளவு பெரிய தத்துவத்தை சொல்லிட்டாருன்னு சொன்னாங்களாம். அந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சாம். அடுத்தது ஒன்னு சொன்னாரு. என்ன சொன்னாரு? தலையில் சந்திரன் இருப்பதால் வெளிச்சமாக இருக்கும், ஈபி பில் வராதுன்னு. ரொம்ப விசேஷமான காரணம்ங்க. சந்திரன் அப்படிங்கிறது ஞானத்தினுடைய அடையாளம். நம்ம செய்யறோம் இல்லையா, தியானம் செய்யும் பொழுது ஆதார சக்கரங்களை சொல்லி அந்த சகசிராரத்துக்கு வரும் பொழுது அமிர்ததாரை பொழிகிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கக்கூடிய அந்த அமிர்ததாரை இருக்கும் பொழுது வெளிச்சமாக தானங்க இருக்கும். என்ன வெளிச்சம்? மனதிற்குள் வெளிச்சம் இருக்கும். அந்த வெளியில இருக்கக்கூடிய இருளை கூட நம்ம எப்படி வச்சாச்சும் போக்கிட முடியும். அந்த மனதிற்குள் ஞானம் என்ற ஒளி அப்படி கிடைக்கும். அதனால தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஏன்னா ஞான தேடல் யார்கிட்ட இருந்திருக்கு? பார்வதிக்கும் இருக்கு. அந்த தவம் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப அந்த ஞானத்தை கொடுப்பதற்காக அவர்களுடைய திருமணம் நடந்தது. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் சொன்னாருங்க, கங்கை நதி நம்ம தீர்த்தத்தில் சிறந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கங்கா தீர்த்தம் தான். தினமும் ஸ்நானம் செய்யும் பொழுது என்ன சொல்ல சொல்றாங்க? அந்த கங்கா ஸ்நானம் இருப்பதாக பாவனை செய்து தானே கங்கை யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதின்னு அந்த மந்திரத்தையே சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது கங்கையே இங்கு இருக்கும் பொழுது அந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? ஆக எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு அதையும் நினைச்சு பார்த்தாங்களா. அடுத்ததா ஒரு விஷயம் சொன்னார், சிவன் பச்சை காய்கறி சாப்பிட்றாரு அப்படின்னு. எப்பொழுதுமே தவம் செய்யக்கூடியவர்கள் எப்பவுமே சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. நம்ம பார்த்துருப்போம், பெரிய பெரிய தவங்கள் செய்கிறவர்கள் எல்லாம் அங்கே என்ன காய்கறி கிடைக்குதோ அதுதான். அதுவும் ஒரு காலம் நின்று வெறும் இலை, அதுவும் நின்று வெறும் தண்ணீர், அதுக்கப்புறம் வெறும் காற்று. இதுதான் தவத்தினுடைய அடையாளம். அப்ப அப்படி இருக்கும் பொழுது நம்மளாம் என்ன பண்றோம், 15 நாளைக்கு ஒரு தடவை விரதம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்க நம்ம பார்க்குறோம். ஆனா சதாசிவ காலமும் இப்படி நாம் விரதத்தோடு இருக்க முடியுமே அப்படின்னு பார்வதி நினைச்சாங்களாம். அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், சிவன் அப்படின்னு சொன்னாலே ஆதி அந்தம் இல்லாதவர். அதுதாங்க அம்மா அப்பா இல்லாததெல்லாம் மாமியார் தொல்லை இல்லைன்னு அவர் சொன்னார் இல்லையா? ஆதி அந்தம் இல்லாதவர். எப்பவுமே நமக்கு ஒரு ஆசை இருக்கும், எப்பவுமே நம்ம ஒரு பெஸ்ட்டாக இருக்கணும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவர் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும், இவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் பார்வதி என்ன நினைச்சாங்களாம், இந்த ஆதியும் அந்தமும் இல்லாதவருடன் நாம் சேர்வது எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு நினைச்சாங்களாம். பாத்தீங்களா, அவர் எவ்வளவு பெரிய தத்துவத்தை எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. இதுதான் இங்க தினமும் அந்த குழந்தைங்களை உபன்யாசம் கூட்டிட்டு வர்றதுன்னு சொல்றது. இந்த உபன்யாசம் கேட்க கேட்க அவர்கள் மனதிற்குள்ளும் இப்படியெல்லாம் ஒரு எண்ணங்கள் வருகிறது அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா அம்மாவுக்கே ஒரு பெருமூச்சு வந்துச்சு. பாத்தீங்களா, குழந்தைகள் கிட்ட கண்டிக்கலாம், அந்த கண்டிப்பு கூட இப்படி அழகாக ஹிதமாக சொல்லி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது மிகவும் அழகு. மகா பெரியவா சரணம்.